Hi friends, welcome to SelVlog. இன்றைக்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா Maruti Suzuki Swift two thousand twenty four model அந்த காரை பற்றி தாங்க பேச போகிறோம். இப்போ அந்த காரில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ மேஜர் டாப்பிக்காக போயிட்டுருக்கிறது த்ரீ சிலிண்டர் இன்ஜினை பற்றி தான் போயிட்டுருக்குங்க. நம்ம வந்து பார்த்திங்க அப்படின்னா மாருதியில் இதுக்கு முன்னாடி என்ஜின்ஸில் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் சிலிண்டர்லேருந்து த்ரீ சிலிண்டர்ஸ் மாற்றிருக்காங்களா அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக பண்ணியிருக்காங்க. எப்போ பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா நைன்டீன் நைன்ட்டி ஃபோரில் லான்ச் ஆன ஜென் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கார் வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணு சிசி ஃபோர் சிலிண்டர் என்ஜினாக வந்திருக்குங்க. அந்த கார் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் அந்த வண்டியில் பார்த்திங்கன்னா அது ஒரு சின்ன ஹேட்ச்பேக் வண்டி. அந்த வண்டியில் ஒரு மூணு ஜென்ரேஷன் வந்தது. அதுக்கப்புறம் அதில் ஒரு ஸ்பெஷல் எடிஷன் கூட வந்துச்சு. அந்த காரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்குமே அந்த ஃபோர் சிலிண்டர் அப்படிங்கிறத வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அடுத்த லைனப்பில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வேகனார் வேகனார் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி அறுபத்தி அஞ்சு சிசியில் வந்துட்டு ஃபோர் சிலிண்டரில் வந்திருக்குங்க. அந்த என்ஜினும் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினொன்று வரைக்குமே அந்த ஃபோர் சிலிண்டர் என்ஜினே தான் நம்ம வேகனாரில் வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா டூ தௌசண்ட் டுவெல்லில் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரி அதே கேட்டன் என்ஜின், இப்போது ஜென் எஸ்டிலோவில் வந்த அதே கேட்டன் என்ஜின், அதான் நைன் நைன்ட்டி எயிட் சிசி அந்த என்ஜினை வந்து பார்த்திங்கன்னா அகைன் வேகனாருக்கும் வந்து அந்த என்ஜினை கொடுத்துட்றாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜென் எஸ்டிலோவும் வேகனாரும் கிட்டத்தட்ட ஒரே என்ஜினில் ஒரே பவரில் தான் வந்து ஓடிட்டு இருக்குது நம்ம ஊரில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வேகனாருக்கு வந்து இப்போ அடிஷ்னலாக one point two four cylinder வருது. இப்போ இது வரைக்கும் ஸ்விஃப்ட்டில் வந்துட்டு இருந்த ஃபோர் சிலிண்டர் என்ஜின் வந்து பார்த்திங்கன்னா வேகனாருக்கும் வந்தது. அப்போ வேகனாரில் த்ரீ சிலிண்டரில் ஒன் லிட்டரும் ஃபோர் சிலிண்டரில் ஒன் பாயிண்ட் டூவும் வந்துருச்சு. இப்போது ஸ்விஃப்ட்டுக்கு வருவோம். ஸ்விஃப்ட்டுக்கு வந்தோம் அப்படின்னா ஸ்விஃப்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இருந்து ஸ்விஃப்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு தடவை என்ஜின் மாற்றிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு டூ தௌசண்ட் ஃபைவ்லேருந்து டூ தௌசண்ட் லெவன் வரைக்கும் நமக்கு ஒரு என்ஜின் வந்தது. அது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூறு சிசி, ஆயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தெட்டு சிசி வருங்க அந்த வண்டி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கே டுவெல் அப்படிங்கிற டூ தௌசண்ட் டுவெல்லிலேருந்து வந்த என்ஜினில் வந்தது. அல்ல, அது ஆக்சுவலி லெவன் ஒரு மிட்லேருந்தே வந்தது. லெவன் மிட்லேருந்து கே டுவெல் அப்படிங்கிற என்ஜின்லேருந்து அந்த கார் வந்தது. அது வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தெட்டு சிசி. அதுதான் கிட்டத்தட்ட இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த மிட்டு வரைக்குமே வந்துட்டு இருந்த என்ஜின் அந்த என்ஜின் தான். இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அதே சேம் ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தெட்டு சிசிலேயே த்ரீ சிலிண்டர் என்ஜின் வந்து விட்டுருக்குறாங்க. இப்போ இந்த ஜெட் சீரிஸ் என்ஜின் தான் இனிமேல் வந்துட்டு நம்ம ஸ்விஃப்ட்டில் வருமா அப்படின்னு கேட்டால் அது எக்ஸாக்டாக தெரியல. ஒருவேளை ஃபோர் சிலிண்டரு நிறைய பேர் த்ரீ சிலிண்டர் வேண்டாம்னு சொன்னால் ஃபோர் சிலிண்டர் கொடுப்பாங்களான்னு தெரியல. பட் நம்ம கணக்குப்படி பார்த்தீங்க அப்படின்னா அந்த த்ரீ சிலிண்டர் என்ஜின் ஏன் வருது அப்படின்னா இப்போ அந்த ஸ்விஃப்ட்டில் ஹைப்ரிட் டெக்னாலஜி கொண்டு வர போகிறாங்க. இப்போது சீரீஸ் ஹைப்ரிட் அப்படிங்கிற கான்செப்ட் வந்து மாருதியில் பேசிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இது வரைக்கும் நம்ம பேரலல் ஹைப்ரிடை பற்றி தான் இன்றைக்கி வரைக்கும் நமக்கு தெரியும். இப்போ டொயோட்டா ஹை கிராஸ் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அந்த வண்டி பெட்ரோல் என்ஜின்லேயும் ஓடும், பேட்டரிலையும் ஓடும். அது வந்து பேரலல் ஹைப்ரிட் அப்படிங்கிறாங்க. இப்போ சீரிஸ் ஹைப்ரிட் அப்படின்னா என்ஜின் வந்து கண்டினியூஸாக ஓடிட்டே இருக்கும். பேட்ரி எப்போல்லாம் ஃபுல் சார்ஜ் ஆகுதோ அப்போ என்ஜின் கட் ஆஃப் ஆகும். அகைன் பேட்ரி சார்ஜ் கம்மியாக ஆரம்பித்ததுமே என்ஜின் ஆன் ஆகி ஓட ஆரம்பிச்சிடும். இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வண்டி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஈவியில் தான் ஓடும். அந்த வண்டியோட பேட்டரியை சார்ஜ் பண்ணுறதுக்கு மட்டும் என்ஜின் ஓடும். பட் பேரலல் ஹைப்ரிட்டில் எப்படின்னா வண்டி என்ஜின் எப்போல்லாம் ஆன் ஆகி ஓடுதோ அப்போ பேட்டரியும் சார்ஜ் ஆகும், அந்த என்ஜினோட பவர்லேயே வண்டியும் ஓடும். அதே டைமில் பேட்டரி ஃபுல்லானதுமே என்ஜின் ஆஃப் ஆகும். பேட்டரி ஒரு சர்டைன் ப பர்சன்டேஜ் வர்ற வரைக்கும் பேட்டரியில் ஓடிட்டு அகைன் அங்கேருந்து வந்துட்டு என்ஜின் கிக்கின் ஆகி பேட்டரியும் சார்ஜ் பண்ணும், வண்டியும் ஓடும் வைக்கும். இதுதான் கான்செப்ட். பட் ஆனால் சீரியஸ் ஹைப்ரிட் வந்து இப்போ மாருதி ஃபோக்கஸ் பண்ணியிருக்கிறனால இந்த three cylinder one point two என்ஜினை வந்து ஃபோக்கஸ் பண்ணுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு என்ஜினாக ஃப்ராங்ஸ்லேயே வரப்போகுதுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ ஃப்ராங்ஸில் வந்துட்டு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல வந்து அந்த கார் லான்ச் ஆச்சுன்னா தான் நமக்கு தெரியும் இந்த ஒன் பாயிண்ட் டூ என்ஜினை யூஸ் பண்ணுறாங்களா இல்லை அதுக்குன்னு ஏதாவது ஸ்பெஷலாக ஒன் லிட்டர் என்ஜின் கொண்டு வர போகிறாங்களா அப்படிங்கிறது. ஏன்னா டொயோட்டாவில் ஹை ரைடர் அப்படிங்கிற வண்டிக்கு one point five three cylinder hybrid technology engine தான் இருக்குது. அதை தான் மாருதிலையும் கிராண்ட் விட்டாரால் அதே same one point five litre engine தான் யூஸ் பண்ணுறாங்க. அப்போ என்னுடைய கணிப்பு என்ன அப்படின்னா Maruti Suzuki Swift one point two litre என்ஜினை தான், அந்த த்ரீ சிலிண்டர் என்ஜினை தான் வந்துட்டு இவங்க அடுத்து ஹைப்ரிடுக்கு புஷ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன், அந்த சீரியஸ் ஹைப்ரிடுக்கு. ஏன்னா பேரலல் ஹைப்ரிடாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்துட்டு அதுக்கான ஒரு என்ஜின் டெக்னாலஜி வந்து டொயோட்டா கிட்ட தான் இருக்குது. மாருதி கிட்ட வந்து பார்த்திங்கன்னா இப்போ சீரியஸ் ஹைப்ரிடுக்கான டெக்னாலஜி மாருதி தான் கொண்டு வராங்க. ஸோ மாருதியோட ஒன் பாயிண்ட் டூ என்ஜினில் தான் அந்த ஹைப்ரிடும் வரப்போகுதுங்கிறது நமக்கு ஓரளவுக்கு ஒரு கெஸ் பண்ண முடியுது. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல மாருதி ஃப்ராங்ஸில் அந்த என்ஜின் ஃபஸ்ட் டைம் வரப்போகுது. அது எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ண போகுது அப்படிங்கிறத நம்ம அந்த என்ஜின் வந்ததும் அதை தெரிஞ்சுக்கலாம். அந்த என்ஜின் வந்ததுக்கப்புறமும் நம்ம அதை பற்றி தெளிவாக பேசி ஒரு வீடியோவும் போடலாம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நான் மாருதியில் இருந்த என்ஜின்ஸை பற்றி நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா தொடர்ந்து என்னோடய சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக வந்தவங்களா இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.